வாங்க sunday samaiyal செய்யலாம். இன்றைக்கி நாம் நெய் சோறும் சிக்கன் குழம்பும் பண்ண போகிறோம். ஸோ நெய் சோறுக்கு வந்து ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு லவங்கப்பட்டை எடுத்திருக்கேன். என்னை பொறுத்தவரை நான் நெய் சோறு எப்போதுமே வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் பட்டர், நெய்யில் பண்ணுவேன். ஸோ நெய் இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டுட்டு ரெண்டு வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடணும். இது வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகணும்னு கிடையாது, லைட்டாக அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அது வரைக்கும் வதங்கினாலே வந்து போதும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனேயே நாலு பச்சை மிளகாவை போட்டுக்கணும். போட்டுட்டு அதையும் சும்மா வதக்கிட்டு, ஏன்னா இது பச்சை மிளகா மட்டும்தான் இதுக்கு காரம், நம்ம ஏன்னா நெய் சோறுங்கிறதுனால காரம் சேர்க்க போகிறது கிடையாது. இஞ்சி பூண்டு ஸ்பே பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறமா உப்பு பார்த்துக்கிட்டு போடலாம். ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க, இஞ்சி பூண்டையும் உப்பையும் ஒன்றா சேர்த்தா ஒட்டாது. அதுக்கப்புறமா வந்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளி சும்மா பேருக்கு, தக்காளி அதிகமாக போட்டால் கலர் மாறிடும். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லியும், நிறைய புதினா கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து பிரியாணி ஃப்ளேவர் மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா வதக்கி முடிஞ்சக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட தயிர் தயிர் கொடுத்தோம் அப்படின்னா அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் புளிப்பாகவும் டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ தயிரை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாமே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனக்கப்புறமா நம்ம அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்க்க போகிறோம். ஏன்னா கரம் மசாலா சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த கொஞ்சம் நெய் சோறுக்கு அந்த பிரியாணி ஃப்ளேவரை வந்து எடுத்து கொடுக்கும். ஏன்னா கரம் மசாலா வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சது தானே. ஸோ அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து சூப்பராகவே இருக்கும். அதனால் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கினது தாங்க, நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலை. முன்னாடிலாம் நான் வீட்டில் கரம் மசாலா பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்துட்டு கொஞ்ச நாளாக பண்ணுறதில்ல, திரும்ப பண்ணணும் பிளான் பண்ணி தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு கரம் மசாலா பண்ணுவேன், பண்ணும்போது வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறமா நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் அது வந்து கொதித்து ஒரு ஃப்ளேவர் வந்து வரும். அதுக்கப்புறமா நான் எப்போதுமே மெயினாக பால் சேர்ப்பேன். நிறைய பேர் தேங்காய் பால் சேர்ப்பாங்க. எனக்கு என்னவோ கீ ரைஸ்க்கு, அதாவது நெய் சோறுக்கு பால் சேர்த்தா, அதுவும் தண்ணி கலக்காத பால் சேர்க்கும்போது ஒரு டேஸ்ட் வந்து உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அது போல் தேங்காய் எண்ணெய் நான் ஸ்டார்டிங் சேர்த்தேன்ல, அதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நான் வந்து ஒரு படி வந்துட்டு இந்த அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஓகேவா? தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் அதை அப்படியே கொதிக்க விட்டுற வேண்டியதான். பேரலாக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிக்கன் குழம்பு, ஒயிட் ரைஸ், ரசம் பண்ண போகிறோம்.
ஸோ இதில் தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணி வந்து கொதிக்கட்டும். கொதிக்கிற வரை இதை நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நெய் சோறு பிரியாணிலாம் பண்ண போகிறோம் அப்படின்னா பொறுமை ரொம்ப முக்கியம். அதை போய் கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. கிண்டிக்கிட்டே இருந்தால் டேஸ்ட்டு மாறிடும். ஸ்டார்டிங்கில் நான் அந்த வேலையெல்லாம் அதிகமாக பண்ணேன். ஸோ டேஸ்ட்டே வராமல் தவிச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒயிட் ரைஸ்க்கு தனியாக குக்கரில் வந்து ரைஸ் வச்சுட்டேன். ஸோ இந்த இடத்துல
ம் அப்படி போடு போடு போடு, எடுத்து போடு கையால.
கேட்டிங்களா, அரிசி எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம சிக்கன் குழம்பு பண்ணலாம். சிக்கன் குழம்புக்கு நான் மசாலா அரைக்க போகிறேன். ஸோ மசாலாவை வந்துட்டு வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம்.
மிளகும் டீஸ்பூனு ஒன்று ரெண்டு, மஞ்சப்பொடி, ice cream teaspoon, chicken chicken chicken, மறுபடியும் சிக்கனு, ஒன்றரை கை சிக்கனு, ஒரு கிலோ சிக்கனுங்க. அதை தாங்க திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கால் கிலோ கால் கிலோவை தானே சொல்ல முடியும். அப்புறம் ஒரு உப்புங்க, கா கரண்டி.
டிஸ்க்ளைமர் போட்டுறேன். இவர் சொல்ற அளவுல போட்டீங்கன்னா எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இதில் என்ன விஷயம்னா, இப்போ நாங்கள் பேசுகிற எதுவுமே அங்கே வராது.
இல்ல, இது ஒன்று தான் போடலான்னு இருக்கேன். இது நல்லா சொல்லுங்க. இடையில அப்பப்போ போட்டு விடுங்க.
கேட்டிங்களா, சைடில் வந்து ரைஸும் தண்ணியும் வந்து சம அளவுக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம தம்மு போட்டுக்கலாம். நடுவில் ஒரே ஒரு பட்டர் பீஸ் மட்டும் வச்சு மேலே நான் தட்டு போட்டுட்டு மேலே வந்து தண்ணி எடுத்து வச்சிட்றேன். அதாவது தம் போட்டு வச்சிட்றேன். சிம்மில் போட்டுட்டேன். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இதை நம்ம தொல்லை பண்ண வேணாம். இந்த சைடில் நான் பொடி பண்ணி வச்சுருந்தேன்ல அந்த மசாலா, அதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இதை மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனா இந்த மாதிரி கலரில் வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்துட்டு கொஞ்சோண்டு கேர்டு, சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் கேர்டு, அந்த ரிச் ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கெட்டியாக வரும். அதுக்கப்புறமா தேங்காவை பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதோட பேஸ்ட்டு போட்டு ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். சைடில் நம்ம ரசம் பண்ணிக்கலாம். நான்வெஜ் பண்ணாலே ரசம் ரொம்ப முக்கியங்க. ஸோ வந்துட்டு எப்போதும் போல் கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு பட்டை வத்தல் போட்டுட்டு பெருங்காயத்தூள், எனக்கு பெருங்காயம் அதிகமாக சேர்த்துக்க ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இது கொஞ்சம் ஜீரணமாகணும்ல. அடுத்து வந்து புளியை கரைச்சி வச்சுருந்தேன்ல, புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சதை எடுத்து அதில் ஊற்றிட்டு அது கொதிக்கிற வரை வெயிட் பண்ணியாச்சு. ஸோ ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய் பிரியாணியை வந்து எடுத்துருவோம். நெய் பிரியாணிங்கிறத விட நெய்ச்சோறு அதுதான் வந்து திக்காக இருக்கும். ஸோ நெய் சோறு ரொம்ப பொல பொலன்னு வந்துருந்துச்சுங்க. நான் முன்னாடியே மட்டன் பிரியாணி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு இந்த ரைஸு. ரொம்ப நல்லா உதிர் உதிராக வந்துருந்துச்சு. நெய் பிரியாணியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாரி, நெய்ச்சோறு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு தயிர் வெங்காயம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சிக்கன் குழம்பையும் ஓப்பன் பண்ணியாச்சு. வாங்க நெய் சோறும் சிக்கன் குழம்பும் சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.